Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய இல்லத்துல பிரதமர் modi அவர்கள் கணபதி பூஜை நடத்திய விவகாரம் என்பது மிகப்பெரிய பேசு பொருளா மாறுச்சு. ஆனா இந்த விவகாரம் குறித்து இரு தரப்புமே எந்த ஒரு பதிலுமே கொடுக்காம தான் இருந்தாங்க. ஆனா ஒரு பக்கம் தலைமை நீதிபதி செஞ்சது தப்பு, அவர் ராஜினாமா பண்ண வேண்டும் என்ற குரல்கள் எழதான் செஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு ஒடிசாவுல பேசக்கூடிய modi அவர்கள் இது குறித்து பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, congress ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க பிரிட்டிஷ்காரவங்க எப்படி கணபதி பூஜையை கணபதி ஊர்வலத்தை வந்து எதிர்த்தாங்களோ அதே போல இப்ப வந்து கணபதி பூஜையை நான் செஞ்சதை வந்து congress எதிர்க்குது, இவங்களுக்கு வந்து கணபதி பூஜைனா வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாக் வந்து பண்ணிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக மோசமானதொரு பேச்சை இந்த விநாயகர் சதுர்த்தி குறித்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். பொதுவாகவே இந்து மத வழிபாடுகளை, இந்து மத நம்பிக்கையை இவர்கள் ஏதோ தன்வயப்படுத்திக் கொள்வதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் தொடர்ந்து அவர்கள் இயங்கி வந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் அந்த பிரித்தாளுகிற வேலையை செய்திருக்கிறார்கள். இந்த டிவைட் அண்ட் ரூல்னு சொல்றாங்க இல்லையா? இன்றைக்கு modi பேசியதற்கு ஆதார சுருதியாக இருப்பவரே modi தான். இவர்கள் தான் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து வருகிறவர்கள். விநாயகர் சதுர்த்தி என்று சொன்னால் அது ஒரு வணக்க வழிபாடு என்பது போய் அது ஒரு கலவரச் சூழலை உருவாக்குகிற ஒரு பண்டிகையை போல அதனுடைய தோற்றத்தை மாற்றிய பெருமை இந்துத்துவவாதிகளுக்கும் சனாதன சக்திகளுக்கும் மட்டுமே உண்டு. நீங்க பல்லாயிரக்கணக்கானோர் பாத யாத்திரையாக பழனி முருகன் கோயிலுக்கு போகிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். அப்போதெல்லாம் ஏதாவது ஒரு பதட்டச் சூழல் தமிழ்நாட்டுல இருக்கா? இல்ல. அதே போன்று திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். அப்போதாவது இருக்குதா? இல்ல. திருத்தணிக்கு போகக்கூடிய நேரத்தில் இருக்கிறதா? இல்லை. திருப்பதியிலே லட்சக்கணக்கான மக்கள் வந்து வழிபட்டு விட்டு போகிறார்கள், மொட்டையடித்துக் கொள்கிறார்கள், வணக்க வழிபாட்டில் ஈடுபடுகிறார்கள். அப்போதெல்லாம் ஏதாவது ஒரு அச்சமான உணர்வு ஆந்திர மாநிலத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தியின் பெயரால் மட்டுமே எப்போதுமே ஒரு அச்ச உணர்வும் மத சிறுபான்மையினருக்கு ஒரு பதட்டமான உணர்வும் வருவதற்கு காரணமே இந்த பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அரசியல் வாழ்வை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்போது கையில் எடுக்க துவங்கியதோ அப்போதிலிருந்து இந்த விநாயகர் சதுர்த்தி என்கிற இந்த மத பண்டிகை ஒரு சர்ச்சைக்குரிய விழாவாகவே பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் இதற்கு முழு முழு காரணமே இவர்கள்தான். ஆனால் இவர்கள் congress ஐ பார்த்து குறை சொல்கிறார்கள். congress ஏற்கிறார்களா இல்லையா என்பது ஒருபுறம் இருக்கட்டும். எங்கள் விநாயகர் சதுர்த்தியின் பெயரால் மும்பை மாநகர் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய கலவர சூழலை உருவாக்குவது யார்? congress கட்சியா, பாரதிய ஜனதா கட்சியா?
காவி உடை அணிந்து கொண்டு வந்திருக்கிற RSS சங்க பரிவார்களினுடைய அடியாட்களை கொண்டு இந்த பிரச்சனை பொதுமக்களுக்கு எதிராக திருப்பப்படுகிறதா, அல்லது congress கட்சியினர் கதராடைகளை அணிந்து கொண்டு வந்து பொதுமக்களுக்கு எதிராக பிரச்சனைகளில் ஈடுபடுகிறாரா என்பதை பார்க்க வேண்டும். இப்ப சந்திரசூட்டை இன்னும் வசமாக சிக்க வைத்திருக்கிறார் மோடி என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு chief justice of India CJI என்று சொன்னால் அதற்கென்று உச்சபட்ச அதிகாரங்கள் உண்டு. அவர் நினைத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சம்மன் அனுப்பி உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமரை கூட கூண்டில் ஏற்றுவதற்கான முழு அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. அந்த அதிகாரம் இருக்கிற காரணத்தால் தான் இந்த தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கக்கூடிய விவகாரங்கள்ல சிஜேஐயை இவங்க நீக்குனாங்க. ஏன்னு சொன்னா, இந்த சிஜேஐ இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டா அவர் ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டை எடுப்பாரு அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நியூட்ரல் ஸ்டாண்டை எடுக்கலைன்னா கூட எதற்காக அவரோட ஒப்பீனியன் தேவைப்படுது? அதனால வேறு மூவர் என்று சொல்லி எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சிக்கு தலைவரா இருக்கிற பிரதமர்னு சொல்லி இவங்க ஒரு கேபினட்டை ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க அந்த விஷயத்துல. அதெல்லாம் நாம தொடர்ந்து விமர்சனத்துக்குள்ளாகி நான் நேரடியாகவே பேசுகிறோம், அது வேறு செய்தி. இப்படியெல்லாம் சிஜேஐ வந்து ஓரங்கட்டி விட்டு தலைமை நீதிபதிகளே இருக்கக்கூடாது என்று எந்த அதிகாரமும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த கட்டமைப்புக்குள்ள அவர்கள் வரவே கூடாது என்று கருதியவர் தான் மோடி. ஆனால் திடீரென அவர் நடத்திய ஒரு விழாவுக்கு போனாரு. ஆனா அவர் வாய் திறக்கல. யாரு? Chief justice of India Chandrachud வாயை திறக்கல. அவர் இதுவரை கனத்த மௌனத்தோடு தான் இருக்கிறார். இந்த மௌனமே ஒரு பேராபத்துக்குரிய மௌனம் என்று தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னும் 2 மாத காலத்துல அவருடைய பதவி காலம் என்பது நிறைவு பெறப் போகிறது. அவருடைய தந்தையார் தான் இந்திய துணை கண்ட வரலாற்றில் சுதந்திர இந்தியாவுல அதிகமாக நாட்கள் சர்வீஸ்ல இருந்த ஒரு நீதிபதி யாருன்னு கேட்டா அவருடைய தந்தையார் தான். நீங்க 1950ல இருந்து கணக்கிட்டு பாத்தீங்கன்னா 1950 சுதந்திர இந்தியா, சுதந்திர இந்தியா குடியரசானதற்கு பிறகுதான் சிஜேஐ முதல் முதல்ல நியமிக்கிறாங்க. முதல் முதல்ல சிஜேஐ நியமித்ததற்கு பிறகிலிருந்து இப்போது வரை சந்திராசூட் இருக்கிறது வரை இவ்வளவு நாட்கள், அதிகமான நாட்கள் யாரும் நீதிபதியாக இல்லை. இவங்க அப்பா தான் இருந்தார். அத்தகைய பெருமை அவங்க அப்பாவுக்கு உண்டு. அவருடைய புள்ள எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல ஒரு மிகப்பெரிய கிரெடிட் அவருக்கு கிடைச்சது. ஒரு நாணயமான நீதிபதி கிடைத்திருக்கிறார், நீதி மறைந்து விடவில்லை என்றெல்லாம் நாம வந்து பேசி மகிழ்கிற அளவுக்கு தீர்ப்புகளை தந்த ஒரு நீதிபதியாக அவர் இருந்தார். ஆனா கடைசி நேரத்துல சேத்தவாரி அவரே பூசிட்டாரே. இவ்வளவு மோசமான ஒரு நடவடிக்கை கூடாது என்றுதானே எல்லோரும் பேசுகிறார்கள். எதற்காக மோடியை அழைக்க வேண்டும்? இப்ப congress வைக்கிற விமர்சனம் அரசியல் ரீதியானது சார். அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பக்கம் நின்று வைக்கப்படுகிற விமர்சனம். அவர்கள் சொல்வது விநாயகர் சதுர்த்தியை ஏன் கொண்டாடுகிறார்கள் என்பது அல்ல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கு எதிரான முழக்கம் அல்ல அந்த முழக்கம். மாறாக ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு பிரதமரை அழைத்து இந்த விழாவை நடத்துகிறார் என்று சொன்னால் இதில் உள்நோக்கம் இருக்கிறது. ஏன் உள்நோக்கம் இருக்கு? சிஜேஐக்கு உள்நோக்கம் இருக்கான்னு தெரியாது, ஆனா மோடிக்கு உள்நோக்கம் இருக்கு.
இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு அச்சுறுத்துகிற விழாவாக எங்க இருக்குன்னு நாம பேசுறோம். மும்பை மாநகர்ல இருக்குன்னு பேசுறோம். மும்பை மாநகரை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு என்ன பேரு? மகாராஷ்டிர மாநிலம்னு பேரு. மகாராஷ்டிர மாநிலத்துல தேர்தல் நடைபெற போகுது. இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட ஏற்கனவே ஒரு வழக்கு சிவசேனாவின் சார்பில், எந்த சிவசேனா, உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒண்ணு இருக்குல்ல, அது இதே சிஜேஐனுடைய பெஞ்சில தான் இருக்கு. அவர் தான் விசாரிச்சுக்கிட்டு வர்றாரு. இப்ப அந்த சிஜேஐ போய் modi பார்ப்பதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறார்? மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய தேர்தல் வரப்போகிறது, அதற்காக மகாராஷ்டிர மாநில மக்கள் அணிவதை போல ஒரு தொப்பியை அணிந்து கொண்டு போகிறார். போவது மட்டுமல்லாமல் சிஜேஐனுடைய இல்லத்துக்கு போவதை இவரே வெளிப்படுத்துகிறார். எக்ஸ்போஸ் பண்ணது யாரு? சிஜேஐ வெளிப்படுத்தினாரா? என் வீட்டுக்கு வந்தாரு modi ன்னு. எக்ஸ்போஸ் பண்ணவரே modi தான். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? இதன் பின்னால் இருக்கிற ஹிடன் அஜெண்டா என்ன? என்னதான் நீங்க தேர்தல் நடத்தினாலும் சிஜேஐ என்னோட ஆள் தான், நீதிபதி நான் சொல்றதுதான். இந்த ஹிட்லரினுடைய ஒரு வாசகம் தான் இந்த நேரத்துல நினைவுக்கு வருது. I am the mighty state, all the judges are my advocate. இதைத்தான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான் ஹிட்லர். எல்லா நீதிபதிகளும் என்னுடைய வழக்கறிஞர், நானே அரசு, நானே குற்றம் என்பான். அதைத்தான் இப்போது modi செய்திருக்கிறார். அதனால்தான் உத்தவ் தாக்கரே கேள்வி எழுப்புறார், எப்படி ஒரு நியாயமான தீர்ப்பை தர முடியும்? எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல எந்த அளவுக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டினார்னு நம்ம பெருமை பேசுறோமோ, அதே சந்திரசூட் இப்ப என்னுடைய வழக்குல நியாயமான தீர்ப்பு தரமாட்டார்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு. அவருடைய சந்தேகம் நியாயமானது தானே? இதற்கு காரணம் யார்? modi தான் காரணம். ரெண்டாவது, நீங்க இப்ப தேர்தல் நடக்கிற நேரத்துல இதை ஒரு யுக்தியாக கையில் எடுத்துக்கொண்டு போகிறீர்கள். அது போகிற இடம் எங்கே? தலைமை நீதிபதியினுடைய வீடாக இருக்கிறது. நீங்க ரோட்ல போய் எங்க வேணுமோ வச்சுக்கோங்க, பிரதமருடைய வீட்டுல வச்சுக்கோங்க, பிரதமருடைய அலுவலகத்துல வச்சுக்கோங்க, அதை பற்றியெல்லாம் இங்க யாரும் கேள்வி எழுப்ப போறதில்லை. பிரதமர் அலுவலகத்தில் வைப்பதே சரியா தவறாங்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின் இங்க இருக்கு. ஆனா அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பிரதமர் அலுவலகத்துல கூட வச்சுக்கிட்டோம். அவர் இந்துத்துவத்தினுடைய பிரதமர் என்பதை நாடே அறிந்திருக்கிற போது அதில் என்ன ஒளிவு மறைவு தேவைப்படுகிறது? அவர் என்ன செக்யூலியர் பிரதமரா, செக்யூலியர் பிரைம் மினிஸ்டரா? இல்ல. அவர் யாருக்கான பிரதமர் என்பதை அவரே பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் அதற்கு சாட்சியாகவும் இருக்கிறார். அதனால நம்ம அதுல வந்து ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க நீதிபதியினுடைய வீட்டுக்கு போய் இந்த அரசியலை செஞ்சது மட்டுமல்ல, இப்ப கூட எங்க சார் இதற்கு பதில் சொல்றாரு? ஒரிசாவுக்கு வந்து ஒரு அரசு விழாவில் ஏறி இதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சிங்க. மேடை அறை அமைத்திருப்பது அரசினுடைய பணம். உங்கள் மீது வந்திருக்கிற விமர்சனத்தை அரசு செலவில் மேடை அமைத்துத்தான் நீங்கள் பதில் சொல்ல வேண்டுமா? ஏன் பாஜக சார்புல ஒரு பொதுக்கூட்டம் போடுங்க, பிரதமரை கூட்டு வந்து பேச வைக்க சொல்லுங்க, நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. யாரு வேண்டாம்னு சொன்னா இப்ப கூட நீங்க என்ன செய்றீங்க? அரசு இயந்திரத்தை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி, இதுதான் தவறான அணுகுமுறை என்பதுதான் congress கட்சியினுடைய விமர்சனம். congress கட்சி ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு modi போனாரு, ஏன் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினாரு சந்திராசூட்டுன்னு கேட்கல. இதை மேனிப்புலேட் பண்றதுக்கு பாக்குறாரு modi. முதல்ல அதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. சந்திராசூட் இவரை அழைத்தது தவறு.
எல்லா நீதி பரிபாலனங்களும் ஒரு குறுகிய கட்டமைப்புக்குள் இருந்துவிடக் கூடாது என்பதுதான் அந்த நீதித்துறையின் மீதான மக்களினுடைய மாண்பு. அந்த மாண்புக்கே பேராபத்து வர்றது மாதிரி ஒரு தலைமை நீதிபதி செய்கிறார் சார். அவர் மீதே சில விமர்சனங்கள் கடந்த காலத்தில் எழுந்தது உண்டு. அவ்வப்போது எதிரான தீர்ப்புகளை தந்துவிட்டு பல நேரங்களில் கொள்கை முடிவுகளை எடுக்கிற போது காஷ்மீர் விவகாரத்துல யார் பக்கம் நின்னார் இந்த நீதிபதி, என்ன விவகாரங்கள்ல அவர் தீர்ப்பு சொன்னாரு, ராமர் கோயில் விவகாரங்கள்ல என்ன தீர்ப்பு சொன்னார் இந்த நீதிபதி. எனவே இந்த விமர்சனத்தை எல்லாம் உண்மையாக்குகிற வகையில் சந்திரசூட் நடந்து கொண்டார் என்று congress கட்சி விமர்சிக்கிறது. இதை கூட ஒரு எதிர்கட்சி கேட்க மாட்டாங்களா? இது விநாயகர் சதுர்த்திக்கு எதிரான கருத்தாக நீங்க பார்ப்பீங்களா? நீங்கள் பேசியதுதான் தவறு. அரசு மேடை ஏறி நீங்கள் மக்களுடைய வரி பணத்தில் நின்று கொண்டு உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்துக்கு நீங்கள் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான மேடை எதுவும் அல்ல. நீங்கள் போன நிகழ்ச்சி என்பது சரியான நிகழ்ச்சியும் அல்ல. எனவே congress வைத்த குற்றச்சாட்டு தான் சரியே தவிர உங்கள் அணுகுமுறையும் தவறு, உங்களுடைய பதிலும் தவறு.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது congress கேட்ட கேள்வி என்பது ஜுடிஷியரி பவரும் எக்ஸிகியூட்டிவ் பவரும் இப்படி வந்து செப்பரேஷன் ஆஃப் பவரை மீறலாமா அப்படின்றதுதான். குறிப்பா congress ஐ காட்டிலும் இதுல மிக முக்கியமான கேள்வி எழுப்பியவர்கள் மகாராஷ்டிராவை சேர்ந்த உத்தவ் தாக்கரே அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் மெயினா இருக்காங்க. அவங்களுடைய வழக்கு நீங்க குறிப்பிட்டதை போல சந்திரசூட் அவர்கள் கீழே தான் இருக்கு. ஆனா இதை வந்து கணேஷ் பூஜைக்கு எதிராக, விநாயகர் சதுர்த்திக்கு எதிராக இவர்கள் மாற்றுகிறார்கள் என்று சொல்வதன் மூலமாக, அதுவும் ஒடிசால வச்சு சொல்வதன் மூலமாக, நீங்கள் குறிப்பிட்டதை போலவே மகாராஷ்டிரா தேர்தலை மையப்படுத்தி சிஜேஐ வைத்து இந்த பிரச்சாரத்தை modi அவர்கள் முன்னெடுக்க போகிறாரா அப்படின்ற கேள்வி வருது. modi அவர்களுடைய பிரச்சார யுக்திக்கு சிஜேஐ பலிகடாக்கப்பட்டிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் உங்களுடைய பேச்சிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கொடுக்கப்பட்ட போது நீதிபதி அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். என்னன்னா, சிபிஐ வந்து கூண்டு கிளி அப்படின்னு சொல்லி உங்க எதிர்கட்சிகள் தான் சொல்லுவாங்க, ஆனா அந்த கூண்டு கிளி மாதிரி தான் நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். இப்படியெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதை எப்படி நீங்க பயன்படுத்தலாம், அவங்க நேர்மையா தான் செயல்படுறாங்க, நீங்க வந்து இப்படி பயன்படுத்துனீங்கன்னா அவங்கள டிமோட்டிவ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி துணை குடியரசுத் தலைவர் தங்கர் ஒரு கடுமையான ஆட்சேபனையை தெரிவிச்சிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சியில தான் சார் பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சனா ஆளுநர்களும் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவும் மாறி போற காட்சிகளை நாம பாக்குறோம். பிரணாப் முகர்ஜி congress காரர் தான், அவர் சாஃப்ட் இந்துத்துவாவினுடைய ஆள் தான். ஆனா அவர் ஒன்னும் congress கட்சியினுடைய மவுத் பீஸா எந்த காலத்திலையும் பேசல. பிரதீபா பாட்டீல் congress இனுடைய நாமினேஷன்ல தான் ஜெயிச்சு வந்தாங்க. ஆனா பிரதீபா பாட்டீல் congress இனுடைய மவுத் பீஸா எங்கேயும் பேசல. குறிப்பா இந்த மூன்று தமிழர் தூக்குக்கு எதிராக கருணை மனு ஜனாதிபதி கிட்ட போச்சு இல்ல, குடியரசுத் தலைவர் கிட்ட போச்சு இல்ல, congress இனுடைய நிலைப்பாட்டை தான் அவர் தெரிவித்தார். அன்றைக்கு நாங்களே பல இடங்களில் குடியரசுத் தலைவரை எதிர்த்து போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனா அப்போது கூட அவரினுடைய குரல் வெளிப்படவே இல்லை. அவருடைய செயல்பாடுகளின் மூலமாகத்தான் இந்தியா புரிந்து கொண்டது இது congress கட்சியினுடைய செயல்பாடு, congress கட்சியினுடைய இயங்கியலாக இருக்கிறது என்று சொல்லி செயல்பாட்டில் தான் உணர்ந்தோமே தவிர குரலில் உணர்த்தவில்லை. ஆனா இப்ப என்ன நிலைமை? இங்கே ஆளுநர் பாஜகவினுடைய குரலாகவே பேசுகிறார். ஒரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன பேசுவாரோ அதே போல பேசுகிறார். ரகுபதி புரந்தேஸ்வரி என்று சொல்லப்படுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆந்திர பிரதேச தலைவர் என்ன பேசுவாரோ அதே குரலில் தெலுங்கானாவினுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறார். சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட்ல பாஜகவினுடைய குரலாகவே பேசுகிறார். இப்படி நீங்க ஒட்டுமொத்தமாக எந்த ஆளுநர்களை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் அவர்கள் பாஜகவினராகவே பேசுகிறார்கள். பாஜகவினர் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார், அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா அவர்களுக்கு ஒரு ஸ்டிக்மா இருக்க வேணாமா? அவர்களுக்கு என்று ஒரு கட்டமைப்பு இல்லையா? அந்த பொறுப்புக்கென்று ஒரு மாண்பு இல்லையா? அந்த அதிகாரத்தினுடைய மாண்பை அவர்கள் கடைபிடிக்க வேணாமா? நீங்க மிரட்டுறீங்களே, குடியரசு துணைத் தலைவர் மிரட்டுகிறார், நீங்க அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், இவருக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு? ஒரு நீதிபதியினுடைய கருத்தை விமர்சிப்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லாரும் கேட்டாங்க, மோடியை சந்திராசூட் அழைத்ததுதான் பிரச்சனையா அல்லது சந்திராசூட்டினுடைய வீட்டுக்கு மோடி போனது பிரச்சனையான்னு கேட்டாங்க. ரெண்டுமே பிரச்சனை தான். நீங்க உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அதிகாரம் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. ஏன்னு கேட்டா அவர்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு சாயங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசியல் மாச்சரியங்கள் இருக்கக்கூடாது, அரசியல் சார்பு இருக்கக்கூடாது, மத மாச்சரியமும் இருக்கக்கூடாது, மத சார்பும் இருக்கக்கூடாது. எந்த நிலைப்பாட்டிலும் அவர்கள் நடுநிலைமை வகிக்க வேண்டும். அதுதான் அவர்கள் பதவிக்கு இருக்கிற மாண்பு, அதுதான் விமர்சனத்துக்குள்ளானது. இப்ப இந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுக்கு முன்பு எத்தனையோ கருத்துக்களை நீதிபதிகள் சொல்லி இருக்கிறாங்கல்ல, அப்பெல்லாம் பேசினாரா துணை குடியரசுத் தலைவர்? அப்போதெல்லாம் வாய் திறந்தாரா? அப்போதெல்லாம் வாய் திறக்காமல் அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் நடந்து கொள்கிற முறையை ஒரு நீதிபதி விமர்சிக்கிறார் சார். காரணம் என்ன? அந்த நீதிபதி இந்த வழக்கினுடைய திசைவெளி போக்க பார்க்கிறாரு. எப்படி இந்த வழக்கு கடந்து வந்திருக்கிறது, இந்த வழக்குல ஜாமீன் நாம கொடுத்தாலும் இன்னொரு புதிய வழக்கை சொல்லி அவரை கைது செய்யறாங்க. அவருடைய சாட்சியங்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொன்னா ட்ரையலுக்கே கொண்டு வர மாட்டேன்றாங்க. பல அவகாசம் கொடுத்ததற்கு பிறகும் அமலாக்கத்துறை அவகாசத்தை எல்லாம் முழுமையாக எடுத்துக்கொண்டு சாட்சிகளை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு மறுக்கிறாங்க. என்ன சோர்ஸ்ல நீங்க இந்த கேஸை ஃபைல் பண்ணீங்கன்னு கேட்டா சோர்ஸை சப்மிட் பண்ண முடியல அவங்களால. இப்படி நீதிமன்றத்தினுடைய நேரத்தை எல்லாம் வீணடித்ததை ஒரு அப்சர்வேஷனா நீதிபதிகள் எடுத்துக்கொண்டு நீங்கள் கூண்டு கிளி போல செயல்பட்டுகிறீர்கள், எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டை உண்மையாக்குகிறீர்கள்னு சொல்றாங்க. இந்த கருத்தை கூட சொல்லக்கூடாதா நீதிபதிகள்? நீங்க மிரட்டுறீங்களே துணை குடியரசுத் தலைவர், என்ன காரணம்? அப்போ பாஜக என்ன நினைக்குதோ அதை பேசுகிற இடத்தில் துணை குடியரசுத் தலைவர் இருக்கக்கூடாது. துணை குடியரசுத் தலைவராக இருக்க வேண்டியவர் பாஜகவினுடைய நபராக இருப்பது கூட பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க துணை குடியரசுத் தலைவர் ஆனதற்கு பிறகும் பாஜகவினுடைய நபராகவே இருக்கிறீர்களே, அதுதான் தவறு. எல்லாவற்றையும் நீங்க விமர்சிச்சிட்டீங்களா? மணிப்பூர் விவகாரத்துல மோடி தலையிடவே மறுத்தாரு.
அது குறித்து பேசுவதற்கே அவர் தயாராக இல்லையே. அது குறித்து நீங்க பேசியிருக்கிறீங்களா? நீங்க சேர்பர்சன் ஆஃப் ராஜ்யசபா சார், நீங்க துணை குடியரசுத் தலைவர் மட்டும் இல்ல, ராஜ்யசபாவிலேயாவது நீங்க கேட்டீங்களா அது குறித்து? அதே போன்று எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தது, அது குறித்து நீங்க வாய் திறந்திருக்கிறீங்களா? அது குறித்து நீங்கள் பேசி இருக்கிறீங்களா? எதுக்காவது நீங்க கருத்து தெரிவித்திருக்கீங்களா? இப்ப திடீரென உங்களுக்கு ஏன் சார் கோபம் வருது? அமலாக்கத்துறையை பார்த்து, சிபிஐ பார்த்து சொன்னால் கோபப்பட வேண்டியவர் modi தானே. கோபப்பட வேண்டியவர் இந்த துறைக்கு யார் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாரோ நிர்மலா சீதாராமன் அம்மையார் தானே கோபப்படணும். நீங்க ஏன் கோபப்படுறீங்க? உங்க கையிலயா இருக்கு அந்த டிபார்ட்மெண்ட்லாம்? அப்போ தன்னாட்சி நிறுவனங்களை விமர்சிக்காதீங்கன்னு சொல்வதற்கு உங்களுக்கு நீதியும் நேர்மையும் இருக்கும் என்று சொன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் வளைக்காதீங்கன்னு modi யை பார்த்தல்லவா நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும். ஆனா நீங்க வளைக்கிற போதெல்லாம் வாய்மூடி இருந்து விட்டு, அதற்கு மௌனமாக இருந்துவிட்டு, கள்ள மௌனம் சாதித்து விட்டு, ஆமாம் சாமி போடுவதை போல நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து விட்டு, இப்ப அதற்கு எதிர்கருத்து வந்தவுடன் நீங்கள் உடனடியாக ரியாக்ட் பண்றீங்களே, இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக குடியரசுத் தலைவர் செயல்படுகிறார் என்கிற கருத்து. எனவே குடியரசுத் தலைவர் தன்னுடைய மாண்புக்கு குறைவாக இப்படியெல்லாம் நடந்து கொள்ளவே கூடாது. இது அவருடைய பொறுப்புக்கு அழகல்ல, பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, ஏன் அந்த அம்மா திரௌபதி முர்மு இன்னும் வாய் திறக்கலன்னு தெரியல. ஏன்னா இப்ப எல்லாம் தலைகீழாக நடந்து கொண்டிருக்கு. அடுத்து அந்த அம்மாவும் ஏதாவது கருத்தை சொல்லி குடியரசுத் தலைவருக்கு இருக்கிற மரியாதையும் காலில் போட்டு மிதித்து விடுவார்களோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. jagdeep dhankar அவர்கள் பேசியது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அவர் அப்படி ஒரு கருத்தை தெரிவித்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அவருக்கு அது பணியும் இல்லை.
ஒரு பக்கம் கெஜ்ரிவாலுடைய அந்த பெயில் தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய வேளையில இன்னொரு பக்கம் புல்டோசர்களை பயன்படுத்தக்கூடாது, இந்த புல்டோசர் ஜஸ்டிஸ் சொல்லி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பண்ணுவதற்கு எதிராக ஒரு பேன் இந்தியா லெவல்ல கைட்லைனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சமீபத்துல தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நேற்றைக்கு கூட, அதாவது உச்சநீதிமன்றம் நேரடியாக கண்டித்து கண்காணித்து அந்த வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட குஜராத்ல நேற்றைக்கு முஸ்லிம்களுடைய வீடுகள் எல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் அங்க விநாயகர் சதுர்த்தி அந்த கல் எறி சம்பவம் நடந்த பிறகு இப்படியாக வீடு இடிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? தீர்ப்பை நாங்கள் ஏற்க முடியாது என்று வெளிப்படையாக பாஜக சொல்றாங்களா?
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்கு சார். ஒரு தனிநபரினுடைய உடைமையை புல்டோசர் கொண்டு இடிப்பதற்கு முன்பாக 2 மாதத்துக்கு முன்பே அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். சட்ட ரீதியாக ஒரு சம்மனை இஷ்யூ பண்ணணும் அவங்களுக்கு. என்ன காரணத்துக்காக நீங்க அவங்க வீட்டை ஆக்கிரமிப்பாகவே இருந்தா கூட அவகாசம் கொடுத்து அதற்கான அறிவுறுத்தலை நீங்கள் தொடர்புடையவருக்கு தெரிவித்ததற்கு பிறகு 2 மாத கால அவகாசம் கொடுக்கணும். அப்ப 2 மாசத்துக்கு பிறகு இடிச்சிடலாமான்னா 2 மாதத்துக்கு பிறகு நீங்க இடிக்க கூடாது. 2 மாதத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு அறிவுறுத்தலை சம்மன் வாயிலாக தெரிவிக்கணும். 2 சம்மன் சர்வ் பண்ணணும். In between space of 2 months. அதுதான் உச்சநீதிமன்றம் காட்டியிருக்கிற வழிகாட்டு நெறிமுறை. அதை மீறி இப்ப நீங்க இடிச்சிருக்கிறீங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்க காலில் போட்டு மிதிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒன்னாச்சா? இன்னொன்னு, modi சொல்றாரு, congress வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடக்கூடாதுங்கிறாங்க, அதற்கு எதிராக இருக்கிறாங்கன்னு. இதோ அம்பலப்பட்டு போயிருக்க உங்க மாநிலம் குஜராத்ல காலையில யாரெல்லாம் கலவரக்காரர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் வெளியில் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் என்று யாரெல்லாம் அடையாளப்பட்டார்களோ அவர்களை எல்லாம் கைது செய்கிறார்கள். அவர்களுடைய உடைமைகளை அடித்து நொறுக்குகிறார்கள். இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அன்று காலை பூரா வெளியூர்ல இருந்தவங்க எல்லாம் மாலையில வீடு திரும்பி இருக்கிறாங்க. அச்ச உணர்வின் காரணமாக வீட்டிலேயே இல்ல, அவங்க வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க வேற நண்பர்கள் வீட்டுக்கு. ஏன் இங்க இருந்தா நமக்கு தேவையில்லாத தொந்தரவு, கல்லெறி விழும், வெளியில வந்தா இதை வச்சு அச்சுறுத்துவாங்க, நம்மளை பயமுறுத்துவார்கள், அடக்குமுறைக்குள்ளாக்குவார்கள்னு முதல் நாள் வீட்டை பூட்டிட்டு போயிட்டான் எல்லாரும். இந்த பிரச்சனை முடிஞ்சதற்கு பிறகு வர்றான், அவனை கைது பண்றாங்க. பிரச்சனை நடந்த இடத்திலேயே இல்ல சார், ஸ்பாட்லயே ஆட்கள், அவர்களை கைது செய்கிறார்கள், அவர்களுடைய வீடுகளை இடிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காலில் போட்டு மிதிப்பது. இப்ப என்ன தீர்ப்பு? இப்ப ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை அக்டோபர் மாதத்துக்கு ஒத்தி வைத்து விட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி புல்டோசர் கொண்டு நீங்க எதையுமே தனி மனிதருடைய உடைமைகளை இடிக்கக்கூடாது. அப்படி இடிப்பதாக இருந்தால் எங்களிடத்திலே உத்தரவு பெற்றதற்கு பிறகுதான் இடிக்க முடியும். இது வந்து பேன் இந்தியாவுக்கு பொருந்தும். உடனே யோகி நினைச்சிடக்கூடாது இது குஜராத்துக்கு தான் பொருந்தும், நம்ம நல்லா இடிச்சு தள்ளிடலாம் எல்லாருடைய ப்ராப்பர்ட்டின்னு நினைச்சிடக்கூடாது. பேன் இந்தியாவுக்கு பொருந்துகிற தீர்ப்பாக அந்த தீர்ப்பை அவர்கள் தந்திருக்கிறார்கள். தீர்ப்பு என்று கூட சொல்வதை விட ஒரு வழிகாட்டு நெறிமுறையை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனா என்னன்னா, ஏற்கனவே ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க, நீங்க இடிக்கிறதுக்கு முன்னாடி 2 மாசம் இடைவெளியில 2 சம்மன் சர்வ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதையே காலில் போட்டு மிதிச்சுட்டு தான் இப்ப இடிச்சுட்டாங்க. இப்ப நீதிமன்றம் சொன்னா இதை கேட்டுருவாங்களா? இதையும் கேட்க மாட்டார்கள். இதையும் கேட்காமல் தான் இவர்கள் தான் தோன்றித்தனமாக இந்த வீடுகளை இடிப்பதை, மத சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தலை இந்த புல்டோசர் கொண்டு செய்வதை தொடர்ச்சியாகவே இவர்கள் செய்வார்கள். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்க மாட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.